பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நமக்கு நடக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நாம் தான் காரணம். இதுவே தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதாகும். யோசித்தேன். எனது எண்ணங்கள் சிறகுகளின்றி பறக்கிறது. நான் யோசித்த செய்திகளை பட்டியலிட்டு சொல்கிறேன், கேளுங்கள். பள்ளிக்கூடம் தினம் நம்மை சிற்பியாக செதுக்கும் கலைக்கூடம். நாம் படிக்கும் பாடங்கள் அறிவாற்றலையும் வளர்க்கிறது, வாழ்க்கை யதார்த்தங்களை எதிர்கொள்ளவும் கற்றுத்தருகிறது. நண்பர்களே, சென்னை பள்ளியில் என்னுடன் படிக்கும் நிறைய மாணவர்களின் அப்பாக்கள் குடிகாரர், அம்மா வீட்டு வேலை, சரியில்லாத உறவுகள், பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மேடையில் பேசி வெற்றி பெற்று என்னுடன் மலேசியா வந்த நண்பர்களுக்கும் அதே சூழல் தானே. எப்படி அவர்களால் அந்த சாதனையை படைக்க முடிந்தது? சேலத்தை சேர்ந்த திருநங்கை பிரித்திகா யாசினி காவல்துறை உதவி ஆய்வாளர் பதவிக்கு தேர்வானது எப்படி? அவர்களால் எப்படி இந்த சாதனையை படைக்க முடிந்தது? கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெனோ ஷெஃபின் என்ற பெண் இந்தியாவில் முதல் IFS அதிகாரியானது எவ்வாறு? அவர்களால் எப்படி இந்த சாதனை மட்டும் பிடிக்க முடிந்தது? ஏழை குடும்பத்தில் பிறந்து மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வழிகாட்டியாய் திகழ்ந்த டாக்டர் APJ Abdul Kalam என்ன செய்தார்? இவர்கள் யாவரும் தகப்பன் ஏழையாக இருக்கலாம், படிக்காதவராய் இருக்கலாம். நீயும் ஏழையாக இருந்தால், நீயும் படிக்காதவனாய் இருந்தால் நீ ஒரு முட்டாள் என்ற யதார்த்தத்தை தனக்குள் உணர்ந்தவர்கள். தனக்கு உண்டாகும் பிரச்சனைக்கு தான் தான் காரணம் என்ற உண்மையை தெரிந்தவர்கள். தீதும் நன்றும் பிறர் தர வருவதில்லை. சென்ற வாரம் என் உறவினர் ஒருவர் மருத்துவமனைக்கு நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சைக்கு சென்றார். அவர் சொல்கிறார், என்னுடைய இந்த நிலைக்கு என் நண்பர்கள் தான் காரணம் என்று புலம்பி அழுகிறார். அது எப்படி சாத்தியமாகும்? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அவருடைய அந்த நிலைமைக்கு அவருடைய புகைப்பழக்கமும் குடிப்பழக்கமும் தான் காரணம் என்று. டெல்லி மாணவி நிர்பயா என்ற மாணவிக்கு நடந்த உயிரிழப்பும் கொடுமையும் எதனால்? இரவு 11 மணிக்கு மேல் தன் நண்பருடன் புறநகர் பகுதியில் நின்றது அவள் தவறுதானே. ஒருவேளை நிர்பயா விடுதியில் தங்கியிருந்தால் அவளுக்கு அந்த கொடுமை நிகழ்ந்திருக்குமா? யோசியுங்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. என்னை மிகவும் கவர்ந்த அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வைர வரிகளை இங்கு நினைவு கூற விரும்புகின்றேன். உன் கை ரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் கை இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. உன் கை ரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் கை இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. இந்த வரிகள் என்னை பாதிக்க காரணம் என் வாழ்வில் நடந்த சம்பவம். என் தந்தை இறந்து 5 வருடங்கள் ஆகிறது. என் தாய் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் என் தாயுடன் வீட்டு வேலை செய்து வந்தேன். இந்த நிலையில் 10ஆம் வகுப்பில் நான் 478 மதிப்பெண் எடுத்து பள்ளியில் முதல் மாணவியாக வந்தேன். இத்தனை சூழலிலும் எனது லட்சியம் என்ன தெரியுமா? ஒரு சிறந்த IAS அதிகாரியாகி என்னை போன்றவருக்கு சேவை செய்வேன். நண்பர்களே, வாய்ப்பை சரியாக பயன்படுத்துபவர்கள் வெற்றியாளர்கள். கிடைத்த வாய்ப்பை தவறாய் பயன்படுத்துபவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். எனவேதான் மறுபடியும் நினைவு கூறுகின்றேன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை உணர்ந்து வாழ்க்கையில் சாதிப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.